விரித்தார் விழியை வினயம் விதித்தார் பிரித்தார் இதழை பேரருள் பொழிந்தார் சிரித்தார் சிறிதாய் சீரெல்லாம் அளித்தார் தரித்தார் வில்வம் சிவமாய் தெரிந்தார்! பெரியவா சரணம்! பெரியவா சரணம்! பெரியவா சரணம்! பெரியவா சரணம்! மகா பெரியவாளோட ஜெயந்தி டேட் ஆஃப் பர்த் மே 20. அவருடைய நட்சத்திரம் 24ஆம் தேதி. அவருடைய அந்த ஜெயந்தியை ரொம்ப விமரிசையாக உலகமெங்குமே கொண்டாடுகிறது. இப்போ நம்ம பார்க்குற இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணவர் திரு டி பிரகாஷ் அப்படிங்கிறவர், தியாக சாஸ்தா ட்ரஸ்ட் அதை சேர்ந்தவர். ஸ்ரீ பெரியவா இல்லம் அப்படின்னு ஒன்று மாடம்பாக்கத்தில் இருக்குது. வேத வித்யார்த்தி நிவாஸ் அப்படிங்கிறது. அங்கே இருக்கிற வேதம் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் திரு சுப்பிரமணிய கணபாடிகள் அவர்கள் தலைமை பொறுப்பேற்று அவர்களை எல்லாருக்கும் வேதம் கற்பிக்க அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கார். மாடம்பாக்கத்தில் இருக்கிற அந்த தியாக சாஸ்தா ட்ரஸ்ட் டி பிரகாஷ் அவர்களால் ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட அந்த பெரியவா ஜெயந்தியை நம்ம இப்போ பார்த்து கழிக்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு ஜனகல்யாண் வாலண்டியர்ஸ் அனைவரும் முழு ஆதரவு அளித்து அதில் முழுமையாக கலந்து கொண்டார்கள். வேதம் தான் உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு முழுமையாக நம்பின அந்த வேத புருஷருக்கு ருத்ரம் சமக்கத்தோட அந்த வேத கோஷத்தோட அந்த விழா நடந்தது பொருத்தம் தான் இல்லையா?
வெள்ளை வெளையர் என்ற குதிரைகள் இழுக்கின்ற அந்த ரதம் மாதிரி ஒரு அழகாக ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அதில் பெரியவாளோட வீணை கையில் வச்சுருக்கிற விக்கிரகத்தையும் வச்சு இந்த மாடம்பாக்கம் வீதிகளில் பெரியவாளுடைய அந்த ஜெயந்தி அன்னைக்கு ஊர்வலம் வந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்ததாக அங்கு பார்த்தவர்கள் என்னிடம் சொன்னார்கள். பக்தர்கள் குழாமெல்லாம் பின்னே வர நாதஸ்வர கோஷ்டியும் மிகவும் அருமையாக ஸ்ரீசக்கர ராஜசிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகையே அப்படின்னு அம்பாளை பற்றின அந்த பாட்டை இனிமையாக வாசித்து கொண்டு வந்தார்கள். அம்பாளும் மகா பெரியவாளும் வெவ்வேறு இல்லை அப்படிங்கிறத நிறையா அன்பர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட பெரியவா ஜெயந்திக்கு அந்த பாட்டு ரொம்பவும் சூட்டபுளாக இருந்தது. சிவனுடைய அவதாரம் ஆதிசங்கரர், ஆதிசங்கரனுடைய அவதாரமே அந்த மகா பெரியவா. அப்படிப்பட்ட பெரியவாளோட ஜெயந்தி எவ்வளவு அருமையாக ஆர்கனைஸ் பண்ண திரு டி பிரகாஷ் அவர்களுக்கும் தியாக சாஸ்தா ட்ரஸ்ட்டுக்கும் இதை நமக்காக அனுப்பிய ஜனகல்யாண் அமைப்பிற்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மகா பெரியவா சரணம்.